புயலுக்கு பிறகு எங்க பக்கத்துல கடுமையான காற்று வீசுது. புயலானது திசை திரும்பி போச்சு. அப்படி திசை திரும்புவதற்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அரபிக்கடல் பக்கத்திலிருந்து எதிர்காற்று வீசுறதுனால புயலினுடைய திசையானது திரும்பி பாண்டிச்சேரி மற்றும் கடலூருக்கு இடையில புயலானது நள்ளிரவு கடந்து விட்டது என்று சொன்னாங்க. ஆனா காலையில செய்தி எழுந்து பார்க்கின்ற பொழுதுதான் தெரிகிறது, பாண்டிச்சேரிக்கு அருகாமையில் குறிப்பா ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த குறைந்த காற்றழுத்த மண்டலமானது நிலை கொண்டிருக்கிறது. அதனால விழுப்புரம், திண்டிவனம், பாண்டிச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி இது போன்ற இடங்கள்ல கடுமையான மழை பொழிவு இருக்கிறது. குறிப்பா திண்டிவனத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மயிலத்துல ஐம்பது சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பொழிவானது இருந்திருக்கிறது. பாண்டிச்சேரியிலும் நாற்பது சென்டிமீட்டருக்கு மேலான மழை பொழிவு இருக்கிறது. விழுப்புரத்தில் இருந்தாலும் சரி, அதே மாதிரி கடலூர்ல இருந்தாலும் சரி, இயல்பு வாழ்க்கையானது பாதிப்படைந்திருக்கிறது. ஒரே தருணத்துல குறைவான நேரத்துல அதிகப்படியான மழையானது இந்த புயல் சின்னம் காரணமாக கொட்டி தீர்த்ததன் காரணமாக ஒட்டுமொத்தமாக தண்ணீரில் மிதக்கிறது. சில இடங்கள்ல புதிதாக கட்டப்பட்ட மதகுகள் எல்லாம் உடைந்திருக்கிறது. ஏரி தண்ணியானது ஊர்ல வந்து சேர்ந்திருக்கிறது. விழுப்புரம் பேருந்து நிலையத்திலிருந்து பல பேருந்து நிலையங்கள் தொடர் மழை காரணமாக மூழ்கி போயிருக்கின்ற காட்சியெல்லாம் ஊடகத்தில் பார்க்க முடியுது. இப்படியாப்பட்ட புயலானது நம்ம பக்கம் இன்னும் கூட வீசிக்கொண்டுதான் இருக்கிறது. அதனால தான் காலையிலும் சரி இப்போதும் சரி நான் சத்தமாக பேசுகிறேன். புயலின் பாதிப்பு சென்னையில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? அதை பற்றி நம்ம பார்க்க தான் போகிறோங்க. அதற்கு முன்பாக தமிழகத்தில் கால் பதிக்கும் அண்ணாமலை சோத்துக்காக அடித்து கொள்ளும் வீடியோ வைரலு. அண்ணாமலை அவர்கள் கால் பதிப்பதற்கும் சோத்துக்காக அடித்துக் கொள்ளுகின்ற வீடியோ வைரல் ஆவதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்லாம விட்டுருவனா? சொல்றேன். அது மட்டும் கிடையாது, தமிழகத்துல எத்தனையோ ஊடகங்கள் இருக்கிறது. அந்த ஊடகத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? என்னுடைய கருத்து என்ன தெரியுமா? ஊடகத்துக்கு அறம் இல்லை, அறிவு இல்லை, ஆண்மையும் இல்லை. இது மூன்றும் இருந்தா ஒழுங்கா செய்தியை சொல்லுவாங்க. ஏன்னா ஊடகத்துக்கென்று ஒரு தர்மம் இருக்கிறது. அந்த அறத்தை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் கடைபிடிப்பதே கிடையாது. அதோட அறிவும் கிடையாது. அறிவு இருந்ததுன்னு வச்சுங்களேன், மக்கள் என்ன எதிர்பார்க்கின்றார்கள், மக்களுடைய தேவைகள் என்னவா இருக்கிறது, ஊடகத்தை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஸோ மக்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி ஊடகமானது செய்தி போடும். ஆனால் ஆட்சியாளர்கள் யார் இருக்கிறாங்க, அவங்க என்ன சொல்றாங்க, என்ன செய்தியை பேசணும்னு சொல்றாங்களோ அந்த செய்தியை பேசுது இந்த ஊடகம். அறிவிருந்தா ஊடக நலன், மக்களுடைய நலன் அடிப்படையாக வைத்து இந்த ஊடகமானது செய்தி போடும். அதனால அறமும் இல்லை, அறிவும் இல்லை. திமுக ஆட்சி வந்த பிறகு அதுக்கு ஆண்மை இல்லை, குறிப்பா துணிவில்லை. துணிவிருந்தா குறைகளை சுட்டி காட்டுவார்கள். குறைகளை ஏன் சுட்டி காட்டணும்? குறைகளை சுட்டி காட்டுகின்ற போதுதான் அரசாங்கமானது திருத்திக் கொள்ளும். அப்படி திருத்திக் கொள்ளுகின்ற போதுதான் மக்களுடைய நன்மதிப்பை ஆளுகின்ற அரசாங்கமானது பெறும். அதனால இந்த ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சிக்கு சார்பாக பேசுறோம், ஆளுங்கட்சி என்ன சொல்லுதோ அதை பேசுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆட்சியாளருடைய கோபத்தில் நம்ம விழக்கூடாது என்ற அடிப்படையிலே வந்து அறமற்று, அறிவற்று, ஆண்மையற்று இங்க இருக்கக்கூடிய ஊடகமானது செயல்படுகிறது. ஏன் ஊடகத்தின் மீது இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதுக்கான நியாயமான காரணங்கள் இருக்கத்தான் செய்யுது. அண்ணாமலை அவர்கள் மூணு மாத காலமாக தமிழகத்தில் இல்லை அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். லண்டன்ல சொந்த விஷயமா படிக்க போயிருந்தாரு. இந்த ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் மூணு மாத காலமாக அண்ணாமலை என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்க விரும்பல. ஊடகம் பேசணும் அப்படின்னு ஆசைப்படலைங்க. ஏன்னா அவர் ஒரு ஆட்சியாளர் கிடையாது. வெளிநாட்டுக்கு போய் அவர் ஆட்சியாளராக இருந்து என்ன பண்ணாரு, எங்க ஒப்பந்தம் போட்டாரு, ரெண்டு மாநிலத்துக்கு இடையிலையோ இல்லை ரெண்டு நாட்டுக்கு இடையிலையோ அவர் என்ன மாதிரி ஒப்பந்தம் போட்டிருக்காரு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல இருக்கின்ற போது லண்டன் விஷயங்களை ஊடகங்களை பேசணும்னு சொல்லிட்டு ஆசைப்படலைங்க. ஆனா மூணு மாதம் கழித்து தமிழகத்துல பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் தமிழகம் திரும்புகின்றார். நான் இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் ஒத்த வார்த்தை ஒரு ஊடகம் போடலைங்க. அண்ணாமலை இல்லாத தருணத்துல அண்ணாமலை பற்றி பேசல ஊடகம், ஓகே. ஆனா அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல இருந்து திரும்புறார், ஒத்த வார்த்தை போடலாமா இல்லையா? ஊடகம் ஒரு வரி செய்தி கூட போடலைங்க. அது நமக்கு ஒரு வருத்தமாகத்தான் இருக்குதுங்க. ஆனா சமூக வலைத்தளங்கள் அண்ணாமலை அவர்கள் வருவதற்கு முன்பாகவே வந்து அண்ணாமலை பற்றியான கருத்துக்களை நிறைய பேரும் பதிவிட்டு இருக்கின்றார்கள். குறிப்பா சவுக்கு சங்கரா இருந்தாலும் சரி, எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பத்திரிகையாளராக இருந்தாலும் சரி, குறிப்பா பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க இஸ்லாமியர்கள் என்று சொல்லுவாங்க. ஆனா அந்த இஸ்லாமியராக இருக்கக்கூடிய அப்துல் முத்தலிப் அவர்கள் வந்து ஒரு சில கருத்துக்களை பதிவிட்டு இருக்கின்றார். அவர் ஒரு ஊடகவியலாளர். அண்ணாமலை பற்றி சொல்லுகின்ற போது, ஏப்பா தமிழக அரசியல் களத்தில் ஏற்கனவே விஜய் இருக்கின்றார், அதோட நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்கின்றார், இந்த பக்கம் உதயநிதி இருக்கின்றார், இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி இருக்கின்றார். இப்படி ஏற்கனவே நான்கு முனை போட்டியானது பத்திக்கிட்டு எரியுது. இப்போ அண்ணாமலை அவர்கள் திரும்பினார் என்றால் விட்ட இடத்தை பிடிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் முத்தலிப் அவர்கள் செய்தி போட்டிருக்கின்றார். இந்த செய்தியிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தில் இருக்கிற வரைக்கும் அரசியல் களம் என்பது அண்ணாமலை கிட்ட தான் இருந்திருக்குது, வேற யார்கிட்டையும் இல்லை. இப்ப அண்ணாமலை இல்லாதனால இப்ப அரசியல் களமானது விஜய் கிட்ட போயிருக்குது, சீமான் கிட்ட போயிருக்குது, நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட போயிருக்குது, எடப்பாடி பழனிசாமி கிட்ட போயிருக்குது. இப்படி பல பேர்கிட்ட பிரிந்து நிற்கக்கூடிய தமிழக அரசியல் களத்தை அண்ணாமலை அவர்கள் தமிழகம் திரும்பினார்னா மீண்டும் கைப்பற்றுவாரா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. அப்போ அண்ணாமலை அவர்கள் இங்க இருக்கிற வரைக்கும் எந்த ஊடகமும் அண்ணாமலை பற்றி பெருமையா பேசல, எந்த ஊடகவியலாளரும் அண்ணாமலையை பற்றி பெருமையா பேசல. ஆனால் அண்ணாமலை இல்லாத பொழுது தமிழகத்துல அரசியல் களம் என்பது வெறுமனே வெற்று களமா இருந்திருக்கிறது. ஆளுங்கட்சிக்கு எந்த விதத்திலும் எதிர்ப்பு தெரிவிக்காம ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவே களம் மாறி போயிருக்கிறது. ஸோ இப்பதான் ஊடகவியலாளர்களுக்கு அண்ணாமலை போன்ற ஒரு ஆளுமை இருந்தா இந்த ஆளுங்கட்சியை பதற்றத்திலேயே வச்சிருப்பாரே, ஆனா இப்ப இல்லையே என்ற ஒரு வருத்தம் ஏற்படுகிறது. அதனால தான் மருது அழகராஜ் என்கின்றவர் யாருன்னு கேட்குறீங்களா? நம்முடைய பன்னீர்செல்வம் இருக்கார் இல்லையா, அவருடைய டீமில் இருக்கக்கூடியவர் தான். இவரும் ஒரு பத்திரிகையாளர் தான். நியூஸ் தொலைக்காட்சியினுடைய பொறுப்பாளராக இருந்தார், அம்மா நாளிதழினுடைய பொறுப்பாளராக இருந்தார் இந்த மருது அழகராஜ் அவர்கள். அவருடைய வார்த்தைகளை நான் படிக்கிறேன் பாருங்க. அண்ணாமலை இல்லாம அரசியல் களமானது எந்த அளவுக்கு தனிமைப்பட்டு போயிருக்கிறது, ஒட்டுமொத்தமாக திமுக கைப்பாவையாக மாறி போயிருந்திருக்கிறது அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த மருது அழகராஜ் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அரசியலில் சிறந்த தலைமை என்பது எதிராளிகளை பதட்டத்திலேயே வைத்திருப்பது என்னும் இலக்கணத்துக்கு மெத்த பொருத்தமானவர் அண்ணாமலை ஐபிஎஸ். அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் ஆளுங்கட்சியானது பதட்டத்திலே இருந்திருக்குது. அதை பற்றி தான் சொல்றாரு மருது அழகராஜ். தமிழ் மண்ணில் அவர் இல்லாத தொண்ணூறு நாட்கள் ஒரு வகையில் ஊரடங்கு போலவே இருந்தது. நூத்தி நாற்பத்தி நாலு போட்டு எவனும் பேசக்கூடாது, நாலு பேர் ஒன்னா இருக்கக்கூடாது என்று கண்டிஷன் போட்டுட்டு அவனவனை வீட்டிலேயே முடக்கிறாங்க தெரியுமா? அந்த மாதிரி அண்ணாமலை இல்லாத தருணம் என்பது ஊரடங்கு போட்டு அமைதி நிலவன மாதிரி தான் இருந்தது அப்படின்னு வந்து மருது அழகராஜ் சொல்லிட்டு அதுக்கு கீழே அண்ணாமலைக்கு புகழ் சேர்க்கிறார் பாருங்க. இன்று அவரும் புயலும் ஒன்றாகவே கால் பதிக்கின்றார்கள், வரவேற்போம். அதற்கு பிறகு என்ன நான் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருக்கிறார் மருது அழகராஜ். அப்ப அரசியல் களத்துல புயல் போல செயல்படுகின்றவர் அண்ணாமலை. இப்படியாப்பட்ட ஒரு மனிதர் லண்டன்ல இருந்து திரும்புறார் அப்படின்றத செய்தி போட்டிருக்கணுமா இல்லையா? அப்படி போட்டாங்கன்னா ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் சுயன்று அடிக்கக்கூடியவர், எதிர்கட்சியோ ஆளு கட்சியோ அண்ணாமலையை எதிர்கொள்ளவே முடியாது. இன்னும் ஐபிஏத்தி அண்ணாமலை வராரு என்று செய்தி போட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் எதிர்கட்சியா இருந்தாலும் ஆளுங்கட்சியா இருந்தாலும் கதற ஆரம்பிச்சிருவாங்க. ஏயா ஊடகம் நடத்தணுமா இல்லையா அப்படின்னு மிரட்டுவாங்கல்ல. அதனால தான் சமூக வலைதளத்தில் அண்ணாமலை பற்றியான எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கிறது. இல்லைன்னு சொல்லலை. அண்ணாமலை எதிர்த்தவங்க கூட இன்னைக்கு அண்ணாமலை எப்ப வருவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா கண்டென்ட் இல்லாம அவன் தைவிக்கிறான். அண்ணாமலை வந்தா தான் கண்டென்ட் கொடுப்பாரு, பிரச்சனை இல்லாம பேசலாம். ஆளுங்கட்சி அடித்து நொறுக்கிறவர் அவராக தான் இருக்கிறாரு. அதனால அண்ணாமலை எப்படா வருவாருன்னு சொல்லிட்டு இத்தனை நாளும் அண்ணாமலை திட்டின மருது அழகராஜ் கூட அண்ணாமலை அவர்களுடைய அருமை பெருமையை தெரிந்து கொண்டு இருக்கின்றார். ஸோ அண்ணாமலை வரட்டும், அவர் என்ன பண்றாருன்றது நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். அதெல்லாம் தாண்டி சோத்துக்கு அடித்துக்கொள்ளும் வீடியோ வைரல்னு சொன்னோம்ல, அந்த வீடியோ ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வாங்களேன்.
கூட்டம் பார்த்தீங்களா, சும்மா கோயில் அன்னதானத்துக்கு நிற்கிற மாதிரி எட்நூறுரூவா ஒரு டிக்கெட்டு கொடுத்து இப்படி தட்டேந்து நிற்கிதா எல்லா சனமும். உள்ள கூட்டத்துக்குள்ளே போய் நம்ம ஏதாவது ஒன்று வாங்கணும்னா சட்டை கிட்டையெல்லாம் கிழிஞ்சு போயிட மாட்டிருக்குது. பாருங்க எப்படி வேறு தொழுகுதுன்னு. எந்த ஐட்டத்தையும் உருப்படியாகவும் வாங்க முடியல, நிம்மதியாகவும் சாப்பிட முடியல. டோட்டலாக எட்நூறுரூவா வேஸ்ட்டு தானுங்க. எல்லா சனமும் டென்ஷன் ஆயிட்டாங்க. இதில் என்ன உலக சாதனைன்னு எனக்கு புரியலிங்க ஃபுட் ஃபெஸ்டிவலில்.
வாங்கம்மா, லைனுக்கு வாங்கம்மா.
இப்படி பண்றீங்க? ஒரு மணி நேரமா எல்லாம் நின்னு.
வாங்குங்க, யார் வேண்டானா?
ஆ, நீங்க போங்க முன்னால, நாங்க வாங்குறோம்.
சரி, இந்த வீடியோவை ஏன் திடீர்னு வைரல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இந்த புயல் காரணமாக எங்கெல்லாம் மழை பெய்யுதுன்னு நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம். ஆனா சென்னையில இந்த புயல் காரணமாக மழையே பெய்யலிங்க.
சூளைமேடுமா, நான் சூளைமேடு எல்லாம் நான் ரவுடியிலேருந்து எல்லாமே எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. ஓகே, நான் பாரு, இப்போ அண்ணனை பார்க்க வந்தேன். நான் சாந்தி காலனி தான் துணி கடை ஜங்ஷன் துணி கடை பார்க்க வந்தேன் அண்ணனை. பாரு, இந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தால் யார் இப்படி இப்படி வருவாங்கப்பா? ஆ, நான் என் வயசு நான் அறுபது வயசு. டேய், நான் பயப்பட மாட்டேன் எவனுமே.
ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் மூடர்கள், அறிவற்றவர்கள், முன்னெச்சரிக்கை இல்லாதவர்கள். அதனால ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நான்கு மணி நேரம் பிரேக்கிங் நியூஸ் போட்டு இந்த புயலை பற்றி மக்களுக்கு நாங்கள் புரிய வைக்கிறோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் தமிழகத்துல, குறிப்பா சென்னையில மழையே பொய்யல. இந்த புயலால காற்றும் பலமாக இல்லை, ஒரு பருவமழை மாதிரி தான் கடந்து போய்விட்டது. அப்படி இருக்கும்போது இந்த ஊடகம் எத்தனை பிரேக்கிங் நியூஸ் ராஜ் சாமி தூங்கவே விடல, சும்மா பிச்சு உதறிச்சு பிரேக்கிங் நியூஸ். எதுக்கு திடீர்னு பிரேக்கிங் நியூஸ் போடுறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, மழை அதிகமாக பெய்தது, அதன் காரணமாக தான் சென்னையில தண்ணி தேங்கிடுச்சு அப்படின்னு கட்டமைப்பதற்காக, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக சொல்லணும் என்பதற்காக தான் இந்த பிரேக்கிங் நியூஸே போட்டுட்டு இருக்காங்க. சென்னை சென்னை புறநகர் பகுதியில் ஒரு வாரமாக புயல் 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 என்று பேசிட்டே இருந்தாங்க தெரியுமா? அந்த புயலினால எவ்வளவு மழை பொழிவு இருந்தது? சராசரியாக பதினோரு சென்டிமீட்டர் தான். இது வழக்கத்தை விட குறைவானதுன்னு சொல்லிவிட்டு வானிலை ஆய்வு மையமானது சொல்லுது. ஸோ வழக்கத்தை விட குறைவான மழைப்பொழிவு இந்த சென்னையும் சென்னை சுற்றுவட்டார பகுதியிலும் பெய்கின்ற பொழுது கூட சென்னை முழுவதும் தண்ணீர்ல மூழ்கி இருக்கிறதாக நிறைய செய்திகள் வருது. சமூக வலைதள ஊடகங்களை போய் பார்க்கின்ற பொழுது அவங்க அவங்க வீடியோ எடுத்து போடுறாங்க. மின்சார தாக்குதலில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. ஸோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கையானது இந்த அரசாங்கம் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களும் திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கிறாங்கப்பா சென்னையில். எனக்கு தெரிஞ்சு சென்னை புறநகர் பகுதியாக சொல்லப்படுகின்ற ஆவடியில் மட்டும்தான் இருபது சென்டிமீட்டர் மழை பொழிவு இருந்திருக்கிறது. ஸோ வானிலை ஆய்வு மையத்தினுடைய கணக்குப்படி இருபது சென்டிமீட்டர் கூட இயல்பான மழை தான், அடிக்கடி பெய்கிற மழை தான். அதனால அது ஒரு பெரிய மழையின் பாதிப்பே கிடையாது. ஆனா இந்த ஊடகம் தந்த பில்டப் ஓவர். இப்படி பதினோரு சென்டிமீட்டர்லேருந்து பதிமூணு சென்டிமீட்டர் மழை பொழிவு இருக்கின்ற பொழுது சென்னையும் சென்னை சுற்று வட்டார பகுதியும் தண்ணீர்ல மிதக்குது. அக்டோபர் மாதம் பெய்த மழைக்கு கிட்டத்தட்ட சென்னையானது மூழ்கி போச்சு என்ற அளவுக்கு பேசினாங்க. சரிப்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது இப்ப பெய்கின்ற மழைக்கும் சென்னையானது அல்லாடுகிறது.
சரி, இப்படி அல்லாடுகின்ற விஷயத்தை திசை திருப்பணும்னா என்ன பண்றது? சோத்துக்காக அடித்து கொள்ளுகின்ற வீடியோவை போட்டாதான் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு போவாங்க. எட்நூறு ரூபா கொடுத்து சோத்துக்கு போய் நின்று இருக்கிறாங்க கோயம்புத்தூர்ல, எவனும் சோறு போடல பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு அதை பேசுவாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மழை பிரேக்கிங் நியூஸ் போட்டது எதுக்காக தெரியுமா? அதானிக்கும் திமுக குடும்பத்துக்கும் தொடர்புன்னாங்க. ஆனால் திமுக தலைவரும் விளக்களிக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டு ராமதாஸை திட்டி தீர்த்தாரு. அதானிக்கும் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் அதானிக்கும் அவருடைய மருமகன் வந்து இருக்கிறாரே சபரீசன், அவருக்கும் என்ன தொடர்புன்னு இது வரைக்கும் விளக்கம் சொல்லவே இல்லை. அரசாங்க விஷயமா இருந்தா சிஎம்னுடைய ஆபீஸ்லயே சந்திச்சிருக்கலாம் சிஎம்மும் அதானியும். எதற்காக முதல்வரை முதல்வர் வீட்டில் போயிட்டு அதானி சந்தித்தார்? அதற்கான விளக்கம் கிடையாது. அது மட்டும் கிடையாது, திருப்பூர்ல ஒரே குடும்பத்தை சார்ந்த மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. தாய், தந்தை, மகன். என்ன முடிவு? குற்றவாளி கைது செய்யப்பட்டாங்களா? யார் என்ன? சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு நாறி போய் கிடக்கிறது? இவற்றையெல்லாம் மறைக்க வேண்டும் என்றால் பிரேக்கிங் நியூஸ் தான். மொத்தத்துல மழையை பத்தி பேசினாங்களே, ஆனா மழை நீர் எங்கெல்லாம் தேங்கி இருக்குது அப்படின்றத பத்தி பேசினாங்களா? பேசல. புயல் வருது, கரையை கடக்க போகுது, திசை மாற போகுது, எவ்வளவு மழை பொழிவு இருக்கும், எங்கெல்லாம் மழை இருக்கும் அப்படின்னு தான் பேசினாங்களே கண்டி. ஆனால் எந்த இடத்துல மழை பெய்து தண்ணீர் தேங்கி மக்கள் எந்த அளவுக்கு அவதி உறுகின்றார்கள் என்ற விஷயத்தை பற்றி பேசல. ஆனா மக்கள் அவதி உறுகின்ற விஷயத்தை பற்றி ஊடகம் பேசுது. எங்க பாண்டிச்சேரியில் அவதிப்படுகின்ற விஷயத்தை பத்தி பேசுது. தமிழகத்துல அந்த மாதிரி பேசுனாங்களா? ஸோ பேசல. மொத்தத்துல ஆளுங்கட்சியை காப்பாற்றும் விதமாகத்தான் எல்லா ஊடகமும் வந்து நாங்க புயலை பின்தொடர்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் யூடியூப் சேனலை போய் பார்த்தா ஆறு சேனல் பக்கத்தை தொடங்கி ஆறுலையும் வந்து பார்த்தீங்கன்னா நேரலை தான் போட்டு வச்சிருக்கிறாங்க. என்ன தமிழக மக்கள் என்ன முட்டாளா? இல்லை கடந்த காலங்களில் மழை வெள்ளத்தை பார்க்கலையா? இப்போதான் புதுசாக பார்த்தாங்களா? ஏன் இந்த புயல் பாதிப்பை பற்றி இவ்வளோ விரிவாக பேசணும்? ஏறி போயிருக்கின்ற விலைவாசி பற்றி பேசலாம், இல்லை மழையினால் மூழ்கி போய் கிடக்கின்ற நெல்மணிகளை பற்றி பேசலாம், இடிந்து போயிருக்கின்ற வீடுகளை பற்றி பேசலாம், சாலைகள் தண்ணீரால் நிறைந்து போய் கிடக்கின்ற அந்த விஷயத்தை பற்றி பேசலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக அழிவை பற்றி பேசாம, பா மழை அடிக்க போகுதுப்பா, செம்மையா மழை வர போகுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மக்களை உளவியல் ரீதியாக அதிக மழை பெய்வு இருந்தது, அதனால தான் சென்னையில தண்ணி தேங்கிச்சு அப்படின்னு ஒரு கருத்தியலை உருவாக்குவதற்காக மட்டும்தான் இந்த அரசாங்கத்தினுடைய தவறுகளும் இந்த அரசாங்கத்தின் மீது மக்கள் கொதிப்படைந்து போய் கிடக்கின்ற விஷயங்களை திசை திருப்புவதற்காக மட்டுமே புயலு புயலு புயலுன்னு சொல்றாங்கப்பா. ஸோ மொத்தத்தில் ஏதோ ஒன்று திமுகவை காப்பாற்றும் விதமாகத்தான் இந்த ஊடகம் பேசுது. அண்ணாமலை வந்த பிறகுதான் திமுகவை தொடர்ச்சியாக பதட்டத்திலேயே வைத்திருப்பார் என்று எல்லாரும் சொல்றாங்க. நான் கூட தான் ஆசைப்பட்டேன், அண்ணாமலை போயிட்டாரு, இனிமே பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அண்ணாமலையுடைய அரசியலை எடுக்க போது, ஸோ திமுகவா அதிமுகவா என்று அரசியல் களமானது மாறப்போகுது அப்படின்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு பிரபல்யமான ஊடகவியலாளர்களே சொல்றாங்க, அண்ணாமலை இல்லாத பொழுது தமிழகத்துல ஊரடங்கு உத்தரவு போட்ட மாதிரி அமைதியாக தான் கண்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இனிமேவாவது திமுக தவறுகள் வெளியே வருதா, மக்களுடைய குறைகள் வெளியே வருதா, அதற்காக அண்ணாமலை அவர்கள் மெனக்கிறாரா என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். எத்தனை புதிய கட்சி வந்தாலும் சரி, தமிழக அரசியல் களத்துல எந்த மாற்றமும் பார்க்க முடியல. அண்ணாமலையை தான் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. எடப்பாடியார் ஆட்சி காலத்துல நடிகர்கள் என்று சொல்லிட்டு, சமூக போராளிகள் என்று சொல்லிவிட்டு பத்து இருபது பேர் சுத்திக்கிட்டு இருந்தான். ஆனா இந்த மழையை பற்றியோ கொலையை பற்றியோ விலையேற்றத்தை பற்றியோ எவனுமே எந்த வார்த்தையும் பேசல. எங்க போயிருக்கானும் தெரியல. பல பெண் போராளிகளும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் நடிகர்களும் காணவில்லை. எங்கேயாவது இருந்தா கண்டுபிடிச்சு சொல்லுங்க. மழை வேற வந்துடுச்சு. இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.